Hi friends, welcome to Tamili Properties channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி kuniyamuthur ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற three bhk வீடு தாங்க. One point three seven cent தெற்கு பார்த்த லேண்டில் தெற்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. லோ பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. சின்ன காம்பேக்டான பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்கறக்கு. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி three bhk வீடு பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாக்குள்ளே ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க வீட்டை கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டம் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஹேண்ட் வாஷ் ஏரியாவும் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரில்லு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏறுற இடத்துல இருக்கிற வாலில் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல காம்பேக்டான பெட்ரூம்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோரில் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிராண்டாகவும் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டெக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் பால்கனி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமுங்க. மூணாவது பெட்ரூமும் பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. kuniyamuthur ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும். காம்பேக்டான வீடாகவும் இருக்குங்க. வெளியில் போகிறதுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரில் எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. மேலே ஆயிரம் லிட்டர் டேங்க் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க உங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.